எல்லோருக்கும் வணக்கம். மலையூர் அருவின்னு ஒரு அருவிக்கு குளிக்க வந்தோம். குளிக்க வந்த இடத்துல பாருங்கள் எவ்வளோ குப்பைகள் கிடைக்குதுன்னு. குளிக்க வரவங்க இந்த ஷாம்பு, அந்த சோப்பு, இன்னும் திங்கிறதுக்கு பொருள் கொண்டு வராங்க, இல்லை இந்த பாட்டில்லாம் வச்சு தன்னுடைய பழக்கத்துக்காக எடுத்துகிட்டு வராங்க அப்படின்னா அதை கையோடு எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னா இந்த மலையோட வளம் அப்படின்றது கெட்டு போகாமல் இருக்கும். பட் அவங்க இங்கே எவ்வளோ குப்பைகளை போட்டிருக்காங்கன்னு பாருங்கள், எவ்வளோ பாட்டில் கிடக்குதுன்னு பாருங்கள். இதை சுத்தம் பண்ணலான்ட்டு தான் வந்தோம். பட் நாங்கள் 2 பேர் தான் இருக்கோம். எக்யூப்மெண்ட்ஸ் எதுவும் எடுத்துகிட்டு வரல. குளிக்கலான்ட்டு வரும்போது பார்க்கும்போது எங்களுக்கே மனசு கேட்கல. பட் இதுக்கு ஆள் தேவை. இப்போ பசங்களாம் இருந்தோம் ஒரு 10 பேர் அப்படின்னம்னா நீட்டாக க்ளீன் பண்ணி இப்போ எங்களால் முடிஞ்சதே இவ்வளோ பொறுக்கியிருக்கோம். மேலாப்பில் இருந்தது இன்னும் ஈரம் இருக்கிறதுனால பூச்சி பொட்டை இருக்கும், பத்தாததுக்கு நிறையா பாட்டில்லாம் உடஞ்சிருக்கு. ஸோ கை க்ளோவ்ஸு இதெல்லாம் வேணும். அதுக்கப்புறம் அதை பண்ணிக்கலான்ட்டு நாங்கள் இப்படியே கிளம்பி போகிறோம். முடிஞ்ச அளவுக்கு இது மாட்ட இடங்களுக்கு வரும்போது குப்பைகள் போடுறத வந்து தவிர்க்க வந்து முயற்சி செய்யுங்க. என்ன காரணம்னா இதெல்லாம் நமக்கு வந்து மனசுக்கு அமைதி கொடுக்குற இடம், ஆரோக்கியம் கொடுக்குற இடம். இந்த தண்ணியெல்லாம் நமக்கு கிடைக்காது. இதையும் நம்ம அசுத்தப்படுத்திட்டோம் அப்படின்னம்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியெல்லாம் இந்த இடத்துல ஒரு கேரி பையே அதை எடுத்தோம்னா அந்த மண்ணே வந்து கலங்கி போய் ஒரு மாட்டம் சாக்கடை மாட்டம் ஆயிருந்தது. அந்த கேரி பை இல்லாட்டினா அந்த மண் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். இது போல் மண்ணோட வளத்தையும் நம்மளுடைய வாழ்க்கையோட வளத்தையும் நம்ம கெடுத்து வச்சிடுறோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு குப்பைகளை கொண்டு வந்தீங்கன்னா கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்யுங்க. இருக்கிற இடத்த சுத்தமாக தூய்மையாக வச்சுக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.